எனக்கு காங்கேயமல்ல.
இப்போ கட்டுமனைக்கு போனேன்.
ஆமாம்.
மண்ணுக்காக பேசணுமா, உன் பிள்ளைக்காக பேசணுமா? இன்னொரு ஒரு பிரச்சனை தலைக்கு மேலே தொங்கிட்டு இருக்குது, அதை தீர்த்து கொடுக்கணுமா?
ஆமாம் சாமி. ரெண்டுமே பேசணும். பிள்ளைக்கும் பேசணும்.
அந்த பிரச்சனையை தீர்த்து கொடுத்துடணும்.
வே ஆமாங்க.
கால் உண்டு. அந்த பிரச்சனை பெரியதாக ஆகாம கேசாலையும் தொடுக்காம எனக்கு சாதகமாக ஆக்கி கொடுத்துடணும்.
ஆமாங்க சாமி.
அதுல இருந்து என்னை ஒதுக்கி விட்டுறணும். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் காத்து கொடுத்துடணும். இன்னொரு பிள்ளைய பற்றி கேட்கணுமா? என்ன வேணும்?
பிள்ளை பிள்ளை இப்போ ஒரு பார்த்துருக்கு. அன்றைக்கி அதே கல்யாணம் பண்ணிக்கலாமா இல்லை
ஆ, அதையே அமைக்கலாமா வேற பார்க்கலாமான்னு ஒரு சந்தேகம்.
வேறு பார்க்கலாமா? ஆமாம் ஆமாம் சாமி.
அந்த ஜாதக நீதியை பார்த்தா பொருத்தம் நல்லா இருக்குது. ஆனால் ஏதாவது ஒரு தெய்வத்திட்ட கேட்டா பூ கேட்டு உங்க மன திருப்திக்கு பண்ணுங்க அப்படின்னு சாது சொல்லியிருப்பேன்.
ஆமாங்க.
சொன்னானா கால் உண்டா?
ஆ சொன்னாங்க.
அதில் எந்த குறையும் இருக்காது.
ம்.
அற்புதமாக அதை அமைச்சுக்கிறலாம்.
நல்லது.
அதில் எந்த மாற்றமும் வராது.
நல்லது.
சரியா? பின்னாடி வாழ்க்கையில் குழப்பமும் இருக்காது.
நல்லது.
அற்புதமாக வாழ வைத்து வாரிசும் கொடுத்துறேன். உயர்வு சிந்தனையை அமைச்சு தரேன். சேர்த்து கொடுத்துற, கவலைப்பட வேண்டாம்.
நல்லது.
தேவையில்லாத ஒரு வழக்கும் ஒரு சிந்தனையும் நம்ம மேலே இருக்குது.
ஆமாங்க.
அதை தீர்த்து கொடுத்து விடுதலை கொடுத்தா போதும்ல.
போதுங்க.
வேற என்ன கேட்குறேன்?
பையனுக்கு கொஞ்சம்
அவங்க நடைமுறையும் சிந்தனையும் கொஞ்சம் மாற்றணும், செயற்கையும் மாற்றணும்.
சரி.
அது எனக்கு தனியாக வந்து சந்தி, அப்பொழுது பேசுகிறேன்.
நல்லது. நல்லது.
ஜெயித்து கொடுத்துற, கவலைப்பட வேண்டாம்.
நல்லது.
உன்னுடைய மூதாதை உன் தாய் தந்த இருக்கானா?
ஆமாங்க.
ம். அவன் ஒரு தெய்வத்துக்கு தொண்டு பணி செய்துக்கிட்டு இருந்தாங்க.
ஆமாங்க.
பெருமாளை பிடித்து சனிக்கிழமை கும்பிடுறதுல உச்சத்தை தொட்டேன்.
ஆமாம். ஆமாம்.
ஒரு காலத்துல நம்ம வீட்டுல எல்லாத்துக்கும் அன்னதானம் போட்டது உண்டு, தெரியுமா?
ஆமாம். ஆமாம் ஆமாம்.
ஆனால் இடையில இப்போ நம்ம மனதார நினச்சி கும்பிட்றோம், ஆனால் அதை செயல்படுத்த முடியலை.
ஆமாம்.
அதுக்கு போதிய பொருளாதாரம் நம்மகிட்ட இல்லை அப்படின்ற ஒரு மனக்குறை உனக்கு.
ஆமாங்க. ஆமாங்க.
அந்த பொருளாதாரத்தை உயர்த்தி தார.
நல்லா
வருட புரட்டாசி நாலாம் கிழமை நீ கும்பிடணும். உன்னால் முடிஞ்ச நாலு பேர்த்துக்கும் அஞ்சு பேர்த்துக்கும் அன்னதானம் கொடு. அது படிப்படியாக உயரும், செல்வாக்காக இருக்கும்.
ஆமாம்.
உனக்கு அமைய வேண்டிய அந்த மண்ணை பங்கம் இல்லாமல் அமைச்சு கொடுத்துறேன், ஜெயித்து கொடுத்துறேன், வெற்றி ஆகும்.
ம்.
இந்த கனியை வெற்றி கனியை வைத்துக்கோ.
ம்.
என்னை இடையில தனியாக வந்து சந்தி, அப்பொழுது உன் பிள்ளைக்கு பேசுகிறேன், மகனுக்கு ஜெயித்து கொடுத்துறேன், அமைச்சு கொடுத்துறேன், கவலைப்பட வேண்டாம்.
சரி. சரி. ம். நல்லா போதுங்க.
அது இருந்தால் போதும்ல, வெற்றி ஆகும்.
ம்.